உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் பக்தர்களிலே தலை சிறந்தவர் புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவம் இருந்து விநாயகரையே நேராக தரிசனம் செய்தவர். அன்பர்கள் மனதிலே இதை நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான சந்தோஷமான நிகழ்ச்சிகள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, tamil வருடம் குரோதி. இன்றைய நாள் ஞாயிறு, மார்கழி இருபத்தி ஒன்று. இன்று சஷ்டி விரதம், பிள்ளையார் நோன்பு, சிதம்பரம் நடராஜர் பவனி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், பரமபதநாதர் காட்சி, ஆவுடையார் கோவில் மாணிக்க வாசகர், முதல்வர் திருக்கோலம், சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி சஷ்டி இரவு ஒன்பது பதினொன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புரட்டாதி இரவு ஒன்பது இருபத்தி எட்டு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி மற்றும் சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்றைய தலைப்பு ஆயுத தோஷம் நீங்க. இன்றைய காலகட்டங்களில் நகரம் கிராமம் என்று வித்தியாசம் இல்லாமல் காட்டு பகுதிகளிலே வீடு கட்டப்படுகிறது. காடுகளில் திரிசூலம் போன்ற ஆயுதங்கள் சில பரிகாரங்களுக்காக நடப்படுவது தொன்று தொட்டு நடைமுறையில் உள்ளது. இவ்வாறு ஆயுதங்கள் உள்ள இடங்களிலே பிளாட்டுகள் போட்டு வீடுகள் தொழிற்சாலைகள் கட்டப்படுகின்றது. ஆயுதங்கள் எதிரில் உள்ள வீடுகளில் குடியிருந்தால் அவற்றின் தாக்குதலால் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கெடும். தொழிற்சாலைக்கு எதிரில் ஆயுதம் இருந்தால் வியாபாரத்தில் நஷ்டம் மந்தம் ஏற்படும். கால்நடைகளை வளர்த்தால் பாதிப்பு வரும். வீடுகளில் களவு போகுதல் போன்றவை ஏற்படும். இது போன்ற இடங்களில் வீடு மற்றும் தொழிற்சாலைகள் அமைய பெற்றவர்கள் வளமான வாழ்வு வாழ, வியாபாரம் பெருக இந்த பரிகாரத்தை செய்து நன்மையிடலாம். அது என்ன விதமான பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது, திரிசூலம் போன்ற ஆயுதத்தை அகற்ற முற்படக்கூடாது. வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளிலே வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் நறுக்காதது, மூன்று வாழைப்பழங்கள், ஐந்தே கால் ரூபாய் ஆகியவற்றுக்கு ஆயுதங்களுக்கு கீழே வைத்து ஊதுவத்தி சூடம் காட்டி ஆயுதத்தை வழிபட வேண்டும். இவ்வாறு மாதம் ஒரு முறை வழிபட்டு வர வேண்டும். இப்படி வழிபடுவதால் ஆரோக்கியமான வாழ்க்கை அமைவதோடு தொழிற்சாலைகளில் வியாபார நஷ்டங்களும் வராது, குடும்பத்திற்கு எந்த குறையும் வராது. இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் லக்ன வாரியாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்று நாம் எடுத்துக்கொண்ட லக்னம் kanni லக்னம். kanni லக்னத்திலே உள்ளவர்கள் மற்றவர்களை கவர்ந்து விடுவார்கள், போற்றக்கூடிய நிலையில் இருப்பார்கள். அடிமை தொழில் அவர்களுக்கு அமையாது. அதிகாரம் உண்டு, கொடிக்கட்டி பறப்பார்கள். கல்வி நிறுவனம் கணக்கராக, திறமையான ஜோதிடராக கூடும் கிரகத்திற்கு ஏற்ப தொழில் மாறும். இரண்டாவது குறிப்பு, kanni லக்னத்திற்கு இரண்டாவது இடத்திலே துலாமிலே பத்துக்கு உரியவர் புதன் இங்கு இருந்தால் பண பிரச்சனையே இருக்காது. எந்த தொழில் செய்தாலும் பணம் சரளமாய் வரும். குறுக்கு மற்றும் நேர் வழியிலும் உண்டு. கலைத்துறையில் பிரகாசிப்பீர்கள். சங்கீதம், பேச்சாளர், பயிற்சியாளர் வாயால் பேசி சம்பாதிக்கும் தொழில், ஜோசியர், பெண்களை கவரும் தொழில், அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர பொருட்கள். ஒரு சிலர் வழக்கறிஞர்களாகவும் நீதிபதிகளாகவும் இருப்பார்கள். கன்னி லக்னத்துக்கு மூன்றாவது இடமாய் திகழ்கின்ற விருச்சகத்திலே புதன் இருந்தார் நிரந்தர தொழில் இல்லை. கட்டிடம் சம்பந்தப்பட்டவை. செவ்வாய் மற்றும் புதன் அரசு துறை, மின்சார வாரியம், இதற்கு கண்டிப்பாக பரிகாரம் தேவைப்படுகிறது. நான்காவது, எந்த தொழில் செய்தால் தனுசிலே கன்னியா லக்னத்துக்கு பத்துக்குரியவர் புதன் இருந்தார் அவர்கள் சுகமாக இருப்பார்கள். நீதிமன்றம், கல்லூரி, பள்ளி, ஸ்டேஷனரி, விளையாட்டு பொருள், நிதி நிறுவனம், வங்கியிலே பணியாற்றுவார்கள். ஐந்தாவது இடம் என்று கன்னி லக்னத்திற்கு சொல்லப்படுகின்ற மகரத்திலே புதன் இருந்தார் சொந்த தொழில் கூடாது. அரசாங்க வாய்ப்பு இவர்களுக்கு அதிகமாக வாய்க்கும். நிலக்கரி சுரங்கம், petrol bunk, cinema lab, khadi துறைமுகம் கார்பரேஷன் சொந்த தொழில் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும். ஆறாவது இடமாக கன்னி லக்னத்திற்கு கும்பம் இருக்கிறது. அந்த கும்பத்திலே புதன் இருந்தார் சொந்த தொழில் கூடாது. நோயாளியாக காட்சியளிப்பீர். அடிக்கடி ஒரு நோயால் சிக்கிக் கொள்வீர்கள். அரசு துறை என்றால் காவல், இராணுவம். ஏழாவது இடம் என்று கன்னியா லக்னத்திற்கு சொல்லப்படுகின்ற மீனத்திலே புதன் இருந்தார் வெளிநாடு அல்லது வெளியூர்களில் வேலை பார்ப்பீர்கள். அலைந்து திரியும் வேலை, அதுவும் கௌரவமாக செய்ய விரும்புவீர்கள். அயல் நாட்டு தூதரகம், கமிஷனர் அலுவலகம், ஏற்றுமதி, சுங்க வாரியம், விமானம், வானொலி, தொலைக்காட்சி. எட்டாவது இடம் கன்னி லக்னத்திற்கு மேஷத்திலே புதன் இருந்தால் தொழில் திருப்தியாக இருக்காது. கட்டடம் சம்பந்தப்பட்ட இங்கு செவ்வாய் பலமாக நிற்க அரசு துறை, ஒரு சிலருக்கு உணவுத்துறை. ஒன்பதாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற ரிஷபத்திலே கன்னியா லக்னத்துக்கு பத்து கூறியவர் புதன் இருந்தால் அரசாங்கத்தில் வேலை, உயர்ந்த பதவியை வகிப்பீர்கள். எந்த வேலை செய்தாலும் படிப்படியாய் முன்னேறுவீர்கள். வாகன சம்பந்தம் உண்டு. அரசாங்கம் என்றால் ரயில்வே, திரைப்படத்துறை, தொலைக்காட்சி, விளம்பர லாகா, பெண்களை கவரக்கூடிய துறை, தையல், எக்ஸ்போர்ட், பியூட்டி பார்லர், அழகு சாதன பொருட்கள், பணம் நிறையவே சம்பாதிப்பீர்கள். சென்ட் சம்பந்தப்பட்ட பால், ஓட்டல், லாட்டரி, ஜவுளியிலே பிரகாசம் இருக்கும். இங்கு சுக்கிரன் மற்றும் புதன் கூடியிருக்க நிச்சயமாக கலைத்துறையிலும் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. நாளைய தினம் பத்திலே நின்றால் கடகலக்கணக்காரர்களுக்கு புதன் எப்படி இருக்கும் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியன் செவ்வாய் அருளால் இந்த ராசிகளுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த பதிவிலே இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை எப்படி இருக்கும், யார் யாருக்கெல்லாம் அது சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். சூரியனின் பெயர்ச்சி ஜோதிடத்திலே சூரிய கிரகங்கள் ராஜாவாக கருதப்படுகிறார்.
சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் தனது ராசியை மாற்றிக்கொள்கிறார். சூரியன் சஞ்சாரத்திலே tamil மாதம் பிறக்கிறது. சூரியன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் அந்த நாள் தை மாதம் பிறக்கிறது. தை மாத பலன்கள் தற்பொழுது சூரிய கிரகம் dhanusu ராசியில் உள்ள நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்காம் தேதி காலை எட்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு மகர ராசிக்குள் நுழைகின்றார். தை மாத பிறப்பான மகர சங்கராந்தி மகரத்திலே நுழையும் சூரியன் பிப்ரவரி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மகர ராசியிலே சஞ்சாரம் செய்வார். செவ்வாயுடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரியனுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாயின் வக்கர நிலையில் மிதுனத்தில் நுழைகிறார். ஜோதிடத்தின்படி வக்கர நிலையில் இருக்கும் கிரகங்கள் மிகவும் வீரியமாக இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அதிர்ஷ்ட ராசிகள் சூரியனின் பெயர்ச்சி, செவ்வாய் கிரகத்தின் வக்கர நிலை இரண்டும் குறிப்பாக நான்கு ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாக இருக்கும். ஆற்றல் மற்றும் உற்சாகத்தின் காரணமாக கிரகங்கள் செவ்வாய் மற்றும் கிரகங்களின் ராஜாவான சூரியன் சஞ்சாரம் காரணமாக பலனை பெறும் அதிர்ஷ்ட ராசிகளை அறிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. mesham சூரியன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக மேஷ ராசிக்காரர்கள் முழு ஆற்றலுடன் செயல்படுவார்கள். இது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். கடின உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும். ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். அடுத்தது rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக ரிஷப ராசிக்காரர்கள் அனைத்து வேலைகளையும் விரைந்து முடிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் பணப்பலன்களையும் சுப பலன்களையும் பெறுவீர்கள். ஆனால் பேச்சை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மனதிற்கு சந்தோஷத்தை தரும் நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அடுத்தது thulam. thulam சூரியன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக thulam ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். பணியிடத்திலே சிறப்பாக செயல்படுவார்கள். வேலை சம்பந்தப்பட்ட பயணம் செய்யும் வாய்ப்பு அது பயனுள்ளதாய் அமையும். பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். kumbam. சூரியன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக கும்ப ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே ஏற்படும் எதிர்பாராத திருப்பங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக குழப்பத்தில் இருந்த உங்களை காதல் வாழ்க்கை இப்போது சீராகும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படுவார்கள். உத்தியோகம், கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகள் ஆதாயம் உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜனவரி மாத பலாபலன்கள் வெளியிடப்படு படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதனை பெற்ற அன்பர்கள் அதனுடைய நன்மையும் உண்மையும் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது கடைசி பகுதிக்கு நாம் வந்திருக்கின்றோம். இந்த கடைசி ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்கள் முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவை. பெரிய தொகையை கையாளும் சமயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் ஒற்றுமை குறையாது. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்களை முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவை. பெரிய தொகையை கையாளும் சமயத்தில் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் ஒற்றுமை குறையாது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பேசும்பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் சற்று தாமதமே ஆகும். வேலை சுமை மிகுந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பேசும்பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறை. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் சற்று தாமதமே ஆகும். வேலை சுமை மிகுந்த நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று ஏதோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலர் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்திலே வேலையாட்களுடன் பணிவாக பேசி வேலை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று ஏதோ இழந்ததை போல இருப்பீர்கள். சில தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். கவனம் தேவை.
திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு மதியம் இரண்டு முப்பத்தி மூணு வரை சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்று சொல்லப்பட்ட அற்புதமான மந்திரத்தை இன்றைய தினம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசிக்காரருடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் இரண்டு முப்பத்தி மூணுக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த சிவ வழிபாடும் சிவபதிகம் என்று சொல்லப்படுகின்ற கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பார்ப்புகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். எனினும் இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனையை படைப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்ப்புகள் அதிகரிக்கும் நாள். எனினும் இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனைகளை படைப்பீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை தொழில் போட்டியின் காரணமாக குறையலாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை தொழில் போட்டியின் காரணமாக குறையலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகிப்புத்தன்மை அதிகமாக தேவைப்படுகின்ற நாள். பொறுமை அவசியம். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள்.
பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலரின் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும், சாதித்து காட்டுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றி பிள்ளைகள் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெருங்கியவர்களுக்காக சிலரின் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும், சாதித்து காட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர் குறையை கூறிக்கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வாகனத்தில் செல்லும் சமயத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் சமயம் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். யதார்த்தமாக பேசி பிறரை கவருவீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். எனினும் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து போகலாம். எனினும் பெரும்பாலும் இந்த நாள் நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமாக பேசி பிறரை கவர்ந்து விடுவீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். எனினும் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து போகலாம். எனினும் பெரும்பாலும் இந்த நாள் நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.